கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிமையான பெயரில் உங்களை வாழ்த்துகிறேன். திராட்சை செடியாகிய இயேசு நம்மை கொடிகளாய் இருக்கும்படி சொல்லி இருக்கிறார். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். பிரியமானவர்களே, தண்ணியை கொண்டு வந்தது, ஜாடியை கழுவுனது, தண்ணியால் நிரப்புனது, அதில் இருந்து மொண்டது, இதெல்லாம் யாருக்கு தான் தெரியும்? இயேசுவுக்கும் வேலைக்காரருக்கும் தான் தெரியும். மேபி சீடர்கள் கூட கூட நின்றுக்கலாம், இல்லை இருந்திருக்கலாம், அது கரெக்டாக நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ தண்ணியை மொண்டுட்டு போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொடுங்கங்கிறாரு, பந்தி மேனேஜர்கிட்ட. அவன் கொண்டு போய் கொடுக்குறான், அவன் வாங்கி டேஸ்ட் பண்ணுறான். அது ஏற்கனவே சொன்னது போல் தண்ணி ரசமாய் மாறினது. சுவை, மனம், அடுத்தது நிறம், இது மூணும் அதில் சேர்ந்துருச்சு. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மாற்றம். இந்த பந்தி விசாரிப்புக்காரனுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அங்கே திராட்சரசம் இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு குழம்பி போய் உட்காந்துருக்கிற அந்த பந்தி விசாரிப்புக்காரன் இதை ருசி பார்த்துட்டு, ஏய் என்னடா இவ்வளோ ருசியாக இருக்குது, எங்கடா இவ்வளோ நேரம் இந்த ரசத்தை வச்சுருந்தீங்க, ஆச்சரியமாக இருக்குதாடா, மாப்பிள்ளையை கூப்பிட்றா, மாப்பிள்ளையை கூப்பிட்றா ஆ அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை கூப்பிட்டு, மாப்பிள்ளை என்ன பண்ணீங்க, இவ்வளோ ருசியான ரசத்தை இவ்வளோ நேரம் வச்சுருக்கிறீங்க, இதை முதவே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவன் உற்சாக மிகுதியில் அந்த பந்தி விசாரிக்கிற மேனேஜரு மாப்பிள்ளைகிட்ட சொல்கிறான். இதை நம்ம பார்க்குறோம். இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை நடப்பிக்கிற சர்வ சக்தியுள்ள ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடப்பிக்கும் போது அது இயற்கையாக இருப்பதை விட மிகவும் மகிமையானதாக, ஆச்சரியமானதாக, அற்புதமானதாக தேவனால மாற்ற முடியும். இதை நீங்கள் நம்புறீங்களா? இதை நீங்கள் நம்புவது மிக மிக அவசியம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சூழ்நிலையே மாறாதா, இது என்னதான் நடக்குமோ என்று குழம்பி போயிருக்கிற நீங்கள் உங்கள் காரியங்களை கர்த்தர் கையில் ஒப்பு கொடுங்க.
ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி மட்டும் செய்யுங்க. அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டி கொண்டதற்கும் நீங்கள் நினைக்கிறதற்கும் மேலான மகிமையான காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். அது மட்டும் அல்ல, உங்களோடு இருக்கிறவர்கள் மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படியாக தேவன் கிரியை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.